கிருஷ்ணர் பூமிக்கு திரும்ப வருவதற்கு முன் நடக்கும் ஐந்து அறிகுறிகள். உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா ஜெய் கிருஷ்ணன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல கிருஷ்ணரோட பிறந்த ஜாதகம் மாதிரி திரும்ப வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அதே ஜாதகம் ஒன்று வருதாமா. மோகினி நட்சத்திரம் அஷ்டதிதி மேச லக்னத்தில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் பிறந்திருக்காரு. அதே ஜாதகம் திரும்பவும் வரப்போகுதாமா. திரும்ப வருவதற்கான வாய்ப்பே கிடையாதாமா. இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் திரும்பவும் ஒரு பிறப்பு வரப்போகுதாம். ரெண்டாவது, இந்த ஆன்மீகவாதிகளுக்கும் சித்தர்களுக்கும் இந்த முனிவர்களுக்கும் ஒரே மாதிரியான உருவத்தை கொண்ட அந்த நீல நிறத்தில் ஒரு உருவம் பார்த்தியா, அதே மாதிரி உருவத்தில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான கனவுகள் வருமாமா. மக்களுக்கும் அதே கனவு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குமா. வராரு சங்கம் ஒலிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி கனவோட தான் அந்த கனவு முடியுமா. நாலாவது, கடலில் கேட்கும் சங்கு சத்தம். குஜராத்தில் ஒரு கடற்கரையில் இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சங்கோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அங்கே பண்ண ஆராய்ச்சியில் மிகப்பெரிய ஒரு சங்கை கடலுக்குள்ளே பார்த்ததாகவும் அதை எடுக்க முடியாமல் வெளியில் வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. நாலாவது அஞ்சாவது அறிகுறி என்னன்னு தெரியும்னா பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் ரெண்டாவது வீடியோவில் போடுறேன்.